ஹார்மோன் தெரப்பிங்கிற பேர்ல ஒரு வித்தியாசமான ரொம்ப முக்கியமான ஒரு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஹார்மோன் தெரப்பி அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நமது மூளையில பல்வேறு ஹார்மோன்கள் சுரக்குது. உடம்புல மூளையில நிறைய ஹார்மோன்ஸ் சுரக்குது. சில ஹார்மோன் நல்ல விஷயத்தை செய்யுது, சில ஹார்மோன் கெட்ட விஷயத்தை செய்யுது. அதாவது நல்ல ஹார்மோன், கெட்ட ஹார்மோன். இதுக்கு ஆங்கிலத்துல ஹாப்பி ஹார்மோன், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சொல்லுவாங்க. உதாரணமா cortisol அப்படிங்கிற ஹார்மோன் சுரந்தா இதுக்கு பேரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். டோபாமின் அப்படிங்கிற ஹார்மோன் சுரந்தா ஹாப்பி ஹார்மோன். அப்ப நம்ம ஏன் நல்லா இல்லைன்னா, நம்ம மூளையில கெட்ட ஹார்மோன், அதாவது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சுரந்துகிட்டே இருக்குது, ஹாப்பி ஹார்மோன் சுரக்கிறதே இல்லை. இப்படி நிறைய ஹார்மோன்ஸ் இருக்குங்க. வெறும் இந்த ஹார்மோன்ஸை பத்தி மட்டுமே நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலியமாக நாம எப்பொழுதுமே ஹாப்பியா இருக்கிறதுக்கு அருமையான ஒரு புரிதல். குறிப்பா இந்த செல்போன் அடிக்ஷன், எல்லாருமே செல்போனுக்கு ஏன் அடிக்ஷனா இருக்கிறோம்னா, செல்போனை பார்க்கும் பொழுது நமது மூளையில் ஆர்டிபிஷியல் டோபாமின் சுரக்குது. இது கெட்டது. அதனாலதான் திரும்ப திரும்ப அதை பார்த்துட்டு இருக்கோம். இப்படி வெறும் ஹார்மோனை பத்தி மட்டுமே ஒரு அருமையான வகுப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் உதய் அப்படிங்கிறவர். இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க விருப்பப்படி ஒரு தொகையை செலுத்தி நீங்க கலந்துக்கலாம். இது எல்லாருமே கலந்துக்கலாங்க. ஆசிரியர்கள், மாணவர்கள், சாதாரண பொதுமக்கள், குறிப்பா வைத்தியம் பார்க்கிறவங்க, ஹீலர்ஸ், டாக்டர்ஸ். இந்த ஹார்மோனை பத்தி தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா உங்க நோயாளியை நீங்க சீக்கிரமா குணப்படுத்திடலாம். உங்க நோயாளிக்கு ஏன் அந்த நோய் இருக்குங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். எனவே ஹார்மோன் தெரப்பி எல்லோரும் பார்க்க வேண்டிய அத்தியாவசியமான வித்தியாசமான ஒரு புரிதல். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு வகுப்பு இது வரைக்கும் யாருமே எடுத்ததில்லைன்னு நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு பிரமாதமா இருக்கும்.
இந்த வகுப்பு மே 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
எனவே இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா நீங்க ஆன்லைன்ல மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட் பேஜ்ல போயிட்டு நீங்க ஹார்மோன் தெரப்பின்னு டைப் பண்ணீங்கன்னா அந்த டீடைல்ஸ் வரும். விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். ஹார்மோன் தெரப்பி என்ற அற்புதமான ஒரு வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.